அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர் சங்கம் தலைமை அலுவலகத்தில் ஆலோசனை கூட்டம் மற்றும் ஜூன் 19 அன்று பெருமாநல்லூரில் விவசாயிகளுக்கு அஞ்சலி செலுத்தும் வாகன பேரணி நடைபெற்றது. அதில் இரவு பகலாக பாடுபட்ட நிர்வாகிகளுக்கும் மற்றும் டிராக்டர் ஏற்பாடு செய்த அன்னூர் நிர்வாகி குருசாமி அவர்களுக்கு சங்க மகளிர் அணி சார்பில் சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. இதில் சங்க நிறுவன தலைவர் ஜி.கே. விவசாயமணி என்கிற சுப்பிரமணி அவர்களின் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் மாநில, மாவட்ட, மாநகர, ஒன்றியம், கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ஓடி வருகிறான் புரட்சியாளன் விவசாய மணி ஓடி வருகிறான். வந்து வந்து விவசாய வாழ்வாய் சரி செய்ய தினமும் உழைக்கிறான். பூகம்பம் வந்தது போல் புரட்டி போடுது. அரசின் சட்டங்கள் காத்து மிருகங்களை காப்பாற்ற விவசாயிகளின் வாழ்க்கை நோயாகாது நொந்து போகுது. ஓடி வருகிறான், நிலம் முழுவதும் ஓடி வருகிறான். விவசாய நிலங்களை வளைத்து போடும் காப்பாற்ற அவசரம்.
எங்களை மட்டுமே சொல்றீங்க. ஒவ்வொருத்தருடைய பணியும் நாங்கள் எப்படி இந்த சங்கத்தை வளர்த்தணும்னு நினைக்கிறோமோ, நீங்களும் ஒவ்வொருத்தரும் வளரணும். நீங்கள் வளர்ந்தா மட்டும்தான் உங்கள் குடும்பம் உயரும்.